நம்மளாம் ஹோட்டலுக்கு போனால் நிறைய பேர் ஆர்டர் பண்ணுறது என்னென்னா கல் தோசை கொடுங்க அப்படின்னு. அதில் என்ன அவ்வளோ டேஸ்ட்டாக அப்படின்னா நிஜமாக இருக்குது. அதை வீட்டிலே எப்படி செய்யலாங்க அதை பார்க்கலாம். நல்லா மாவு எடுத்துக்கோங்க. அதை நல்லா கலக்கிட்டு நம்ம அப்படியே தோசைக்கல்ல பயங்கர ஹீட்டாக இருக்கணும். அதாவது ரொம்ப ஹீட்டாக இருந்தால் தான் நம்ம ஊற்றும் போது அடியில் வந்து ஒரு மாதிரி லேயர் மாதிரி ஆகும். ஸோ அதுதான் அந்த கல் தோசையோட அழகி. அப்படியே நல்லா ரவுண்டாக சுற்றிட்டு, ரொம்பலாம் மெலிசாக சுற்றக்கூடாது, ஓரளவுக்கு மீடியமாக சுற்றி எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு ஒரு அஞ்சே நிமிஷம் இருந்தீங்க அப்படின்னா நல்லா ஓரத்தில் அப்படியே முருகலாக வரும். இது ரொம்ப முருகலாக இருக்கக்கூடாது, லைட்டாக. இப்போ அப்படியே திருப்பணும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக எடுத்திங்கன்னா பிஞ்சு போயிடும். அப்படியே மெதுவாக இந்த சைடும் அந்த சைடும் திருப்பி திருப்பி போட்டிங்க அப்படின்னா அழகாக ரெடி ஆயிடும். இதுதான் கல் தோசை. பார்த்தீங்களா, இந்த லேயர் வர்றது தான் கல் தோசை. சூப்பராக வீட்டிலே செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு கெட்டி சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அடடடடா, ஹோட்டலில் போய் சாப்பிடணுன்ற ஆசையே போயிடும். ஸோ ரெண்டு கல் தோசை சுட்டு கெட்டி சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். கல் தோசை செய்யறது ஒன்றும் கஷ்டம் இல்லை. ஓடிட்டாதீங்க, வெயிட் பண்ணுங்கள். இன்னொரு தோசையும் செஞ்சுருக்கேன். இது தோசை இல்லை, பேன் கேக். ரொம்ப சூப்பராக இருக்கும். நானும் இவ்வளோ நாள் பேன் கேக் செய்கிறது ரொம்ப கஷ்டமோ அப்படின்னு செய்யாமல் இருந்திருக்கேன். பட் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன், சீரியஸாக சூப்பராக இருக்குது. ஸோ அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத உங்களுக்குமே நான் வீடியோவை எடுத்து வச்சுருக்கேன். ஸோ பார்த்துட்டு எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு மூணு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கப் கோதுமை மாவு, இது கூட உங்களோட ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை அப்படின்னா நம்ம வந்து ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கிட்டோன்னா கலர் சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து மிக்சர் ஜாரில் சேர்த்திக்கலாம். இதில் நம்ம வந்து பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் அந்த மாதிரி எதுவுமே சேர்க்க மாட்டோம். அப்படி சேர்க்காமையே நல்லா ஃப்ளஃபியாக வரும். ஸோ அதுக்கு காரணம் நம்ம மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணுறது தான். ஸோ நான் வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு ஸ்வீட்னஸ் ஜாஸ்தியாக வேணும் அப்படின்னா இன்னும் ரெண்டு ஸ்பூன் கூட சேர்த்திக்கோங்க. இது கூட கொஞ்சமாக உப்பு. ஃப்ளேவருக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஏலக்காய் வந்து ஒரு ஏலக்காய் போட்டு அரைக்கும் போது அரைச்சிக்கோங்க. பட் நான் அதெல்லாம் சேர்க்கல. வாழைப்பழம், கோதுமை மாவு, சர்க்கரை, உப்பு. ஸோ இவ்வளோ தான் சேர்த்தி கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மைய அரைச்சிடுங்க. ஸோ அதோட கன்சிஸ்டன்சி வந்து பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு இருக்கணும். நம்ம நார்மலாக தோசை மாவு கலக்குவோம் இல்லையா, அதை விட கொஞ்சம் திக்காக, அவ்வளோதான். ஸோ இதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து தோசை மாதிரி ஊற்றிக்கலாம். ஸோ இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம வந்து தோசைக்கல்லை ஹீட் பண்ணிவிட்டு நம்ம மாவை எடுத்து ஊற்றிடலாம். ஏன் வந்து அந்த ஃபைவ் மினிட்ஸ் அப்படின்னா அப்போ தான் அது வந்து நம்ம தோசை சுடுறதுக்கு நல்லா ரெடி ஆகும். அந்த ஃபெர்மெண்டேஷன் அப்படிங்கிறது ஒரு ஃபைவ் மினிட்ஸாவது இருந்தது அப்படின்னா ஸோ நல்லா ஃப்ளஃபியாக வரும் அப்படின்றதுக்காக தான் இப்போது நம்ம வந்து பேன் கேக் ஊற்றிடலாம். கீ இருந்தது அப்படின்னா ரொம்ப நல்லது, கீ வச்சு சுடுங்க. ஸோ பாருங்கள், நல்லா அப்படியே எப்படி ஃப்ளஃபியாக இருக்குன்னு. ஸோ இதுக்காக தான் அந்த ஃபைவ் மினிட்ஸ் வந்து வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறது. நம்ம உடனே ஊற்றிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஃப்ளஃபினஸ் கிடைக்காது. இதை அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க.
அவ்வளோதான், சூப்பரான பேன் கேக் ரெடி ஆகிடுச்சு. இது மேலே ஹனி தூவி சாப்பிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இல்லை எனக்கு ஹனி பிடிக்காது அப்படின்னா நீங்கள் நார்மலாகவே சாப்பிட்லாம். உண்மையிலேயே அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டி குட்டியாக குழந்தைங்களுக்கு ஊற்றி கொடுக்கலாம். ஸோ கொஞ்சம் பெரிய குழந்தைங்களா இருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி தோசையாகவே சுட்டு கொடுத்துருங்க. ஸோ நான் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குன்னு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.